Hello everyone, Thengai therattipaal recipe பார்க்கலாமா? அதுக்கு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்திருக்கேங்க. நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும். அதை இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மைய அரைச்சி இந்த அளவுக்கு பவுடராக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ 1 கப் வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன். இந்த மெஷரிங் கப்பில் 1 கப் எடுத்திருக்கேன். அதோட அளவு 250 ml. இப்போ அதே மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு துருவின தேங்காவை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைய விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்த வெல்லத்தை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல பாசிப்பருப்பு, அதையும் இதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். பாசிப்பருப்பு மாவு ஓரளவு கரைஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே சைடில் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதையும் இதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிடலாம். நல்லா இந்த மாதிரி இறுகி வரும்போது 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படி கிண்டிகிட்டே இருக்கும்போது அடியில் லைட்டாக அப்புற மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்க்கும் போது தான் இந்த மாதிரி திரண்டு வரும். இப்போ இது கூட 1 பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இதோட ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். இது கூட 3 ஏலக்காவை தோல் நீக்கிட்டு அதோட விதையை மட்டும் இடித்து பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கையளவு பாதாமை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாதாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த பாதாம் திராட்சையை தேங்காய் திரட்டு பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான தேங்காய் திரட்டுப்பால் ரெடி.
இதை ஒரு வாய் எடுத்து வச்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.